Agananuru padal. மருதம் தலைவனின் கொடுமை திணை மருதம். துறை காதற்பரத்தை தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன். தொடுத்தேன் மகிழ் செல்லல் கொடித்தேர் புலம் பூண் நன்னன் புனலாடு கடிந்தென. யாழ் இசை மருகின் பாழி அங்கண் ஆஞ்சல் என்ற ஆய் எயினன் இகல் அடு கற்பின் மிஞிலியொடு தாக்கி தன் உயிர் கொடுத்தனன். சொல்லியது அமையாது திரள் அருங் கடவுள் முன்னர் தேற்றி மெல் இறை முன்கை பற்றிய சொல் இறந்து ஆர்வ நெஞ்சம் தலைத்தலை சிறப்ப நின் மார்பு தருகல்லாய் பிறன் ஆயினையே இனி யான் விடுக்குவேன் அல்லேன் மந்தி. பனிவார் கன்னல் பல புலந்து உறைய அடுந்திரள் அத்தி ஆடு அணி நசை நெடு நீர் காவிரி கொண்டு ஒளி தாங்கு மனையோள் வவ்வலும் அஞ்சுவல் சினை ஆரியர் அலறத் தாக்கி பேர் இசைத் தொன்று முதிர் வடவரை வணங்க வேல் பொறித்து வெஞ்சின வேந்தரைப் பிணித்தோன் வஞ்சி அன்ன என் நலம் தந்து சென்மே. மகிழ்ச்சிக்குரியவனே! பொன் அணிகலன்கள் அணிந்த நன்னன் என்பவன் கொடிகள் சூழ்ந்த தேரில் வந்து யாழ் இசை ஒலிக்கும் பாழி என்னும் ஊரில் துன்பம் செய்தான். அப்போது அஞ்சாதே என்று அபயம் அளித்த ஆய் எயினன் மிஞிலி என்னும் வீரப் பெண்மணியுடன் சேர்ந்து போரிட்டுத் தன் உயிரை அர்ப்பணித்தான். நீ எனக்குச் செய்த கொடுமை அதைவிடப் பெரியது. தீண்டுவதற்கு அரிய கடவுள் முன் உறுதிமொழி தந்து மென்மையான வளையல் அணிந்த என் கையைப் பிடித்து வாக்குறுதி மீறி ஆசையினால் என் நெஞ்சம் வெட்கித் தலைகுனியும் வண்ணம் பிறர் ஒருவன் ஆனாய். இனி நான் உன்னை விடமாட்டேன். நன்னன் நாட்டை அழித்ததால் ஆயும் மிஞிலியும் போரில் மடிந்தனர். காதலன் மார்பு தராததால் தலைவி வருந்துகிறாள். முன்பு வடவரை வணங்கிய வஞ்சியின் மன்னனைப் போல் தலைவன் தன் மனைவியை விரும்பினால் தலைவி அவனை விட்டுப் போக அஞ்சுகிறாள். தன் நலத்தை இழந்து வாடும் தலைவி முன்பு ஆரியரை வென்ற வஞ்சி மன்னனின் வீரத்தை நினைத்து வருந்துகிறாள்.